Hi friends, welcome to Ruby Home Cakes. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோட brownie வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. brownie வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பட் அது வந்து ப்ரௌனியாக வேணாங்க, பர்த்டே கேக்குக்கு brownie Tower மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை ஆர்டர் பண்ணதே என்னோடய ஃப்ரெண்டு தான். ஸோ அதனால் நானும் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. வழக்கமாக ப்ரௌனிக்கான ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய யூடியூப் சேனல்ஸில் நிறைய பேர் வந்து கொடுத்துருக்காங்க தான். நான் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் நானாக ஒரு ரெசிபி ரெடி பண்ணியிருக்கேன் தான். பட் நீங்கள் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வந்து மெத்தடை வந்து எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து பீட்டர் இல்லாமல் கையிலேயே வந்து பீட் பண்ணி பண்ணுவாங்க. பட் நான் எப்படி பண்ணுறேங்கிறத மட்டும் இதில் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. ரெண்டு முட்டையை வந்து நல்லா பீட்டரில் வந்து பீட் பண்ணிக்கிட்டு சர்க்கரையும் சேர்த்து நான் வந்து எலக்ட்ரிக் பீட்டர்லேயே வந்து நான் நல்லா பீட் பண்ணிக்குவேங்க. ஏன்னா கை வலிக்க சர்க்கரை கரையிற அளவுக்கு இல்லைன்னா கலந்துகிட்டே இருக்கணும். அதனால் அதை நான் பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சாக்லேட்டும் பட்டரும் மெல்ட் பண்ணதை வந்து அதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயிலும் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த மாவும் வந்து ஆட் பண்ணி நான் வந்து கலந்து எடுத்துக்குவேங்க. அவ்வளோதான், brownie பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் சாக்கோ சிப்ஸு, சாக்கோ சங்க்ஸு, என்ன நட்ஸாக என்ன வேணுமோ நம்ம வந்து அதுக்கு வந்து டாப்பிங்ஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் அந்த சைஸ்லலாம் வந்து போய் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதா வந்து கொஞ்சம் கஷ்டம். அது மட்டும் நீங்கள் நாலு சைடும் சாய்ச்சி சாய்ச்சி பிடிச்சி எடுத்து ஒரு சின்ன ஸ்டிக்கில் கிளறி விட்டு எடுத்திங்கன்னா அந்த ஏர் பபிள்ஸ் மாதிரி இல்லாமல் நல்லா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா கிரிங்கிள் டாப் brownie தான். நான் இதுதான் வந்து யூஸ்வலாக ப்ரௌனின்னு இதுதான் கொடுத்துட்ருக்கேன். வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக உங்கள் brownie வேணும் அப்படின்னா மட்டும் அவங்களுக்கு எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஈரோடு டிஸ்ட்ரிக், கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்கிட்ட வந்து கேக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் ஹெல்த்தியான கேக் வெரைட்டிஸ் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். லைக் கோதுமை மாவு, பனங்கள் கண்டெல்லாம் யூஸ் பண்ணி சூப்பரான கேக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கேங்க. பார்த்தீங்களா brownie எவ்வளோ ஃபஜ்ஜியாக சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஸோ அவங்க ஹாஃப் கேஜி கேட்டிருந்தாங்க. அதனால் நானும் brownie Tower மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு ஹாஃப் கேஜியில் வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நானே வந்து brownie Tower வந்து ரெடி பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி கஸ்டமர் வந்து ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. கஸ்டமர்னே வருது பேச்சுவாக்கில். அவங்க என்னோடய ஃப்ரெண்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க பையனுக்காக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா brownie வந்து கீழே விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு வேளை ரொம்ப லாங் டேர்மாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிற போது. ஸோ நம்ம அந்த சாக்லேட் சாஸ் வந்து யூஸ்வலாக வந்து க்ரீமை விட கொஞ்சம் சாக்லேட்டை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கணும். க்ரீம் கம்மியாக சாக்லேட் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே விழுகாமல் இருக்கும், நல்லா கெட்டியாக வந்து பிடிச்சிக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை, நார்மலாக வெளியில் வச்சாலே வந்து போதும். அந்த குட்டி பையன் வந்து கொஞ்சம் கஸ்டமைஸ்டாக கேட்டிருந்தான். இதில் வந்து ஒரு இமேஜ் மாதிரி வரும் பாருங்களேன், அந்த மாதிரி கேட்டிருந்தான். அதை நான் இன்னொரு வீடியோவில் வேணால் உங்களுக்கு வந்து போட்டு போஸ்ட் பண்ணுறேன், ஷார்ட்ஸில் வரும் பாருங்கள். ஸோ இதே மாதிரி நான் வந்து ஹாஃப் கேஜிக்கு வந்து brownie Tower வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சாக்லேட்ஸும் வச்சுட்டு அதில் கோல்டன் ஃப்ளேக்ஸும் கோல்டன் டஸ்டெல்லாம் வந்து வச்சுட்டு ஹாப்பி பர்த்டே டாப்பர் வச்சுட்டேன். ஸோ அவன் கேட்டிருந்த தீம் வந்து இதுதான். இது என்ன தீம்னு எனக்குமே வந்து தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து என்ன பேருன்றதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.